பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் நமது இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி கேப்டனை தங்கள் உயிர் மூச்சாக கொண்டிருக்கும் எங்களுடைய மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்களுக்கும் பொருளாளர் சுதீஷ், பார்த்தசாரதி, விஜய பிரபாகர், இந்த மண்டல மாவட்ட பொறுப்பாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளே, என் மகளிர் அணி சகோதரிகளே, வியாபார பெருமக்களே, கேப்டனை உயிர் மூச்சாக கொண்டிருக்கும் என் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி, இன்றைக்கு மிக மிக முக்கியமான ஒரு நாள். செப்டம்பர் 5 அப்படின்னாலே பல்வேறு உலக புகழ்பெற்ற மிலாது நபி வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே நான்
அனைவருக்கும் மிலாது நபி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நபிகள் நாயகம் அவர்கள் பிறந்த தினம். எனவே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் மிலாது நபி வாழ்த்துக்களை கேப்டன் சார்பாகவும் கட்சியின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்வதில் உண்மையிலேயே நான் பெருமைப்படுகிறேன். அதே போல நம்மளுடைய கவர்னர், நம்மளுடைய பிரசிடென்ட் இருந்தாரே ராதாகிருஷ்ணன், அவர் பிறந்த நாளை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். எனவே தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வருங்கால எதிர்காலத்தை உருவாக்கின்ற அந்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் தேமுதிக சார்பாக ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு வந்து என்ன நாள்? ஓணம் பண்டிகை கேரளாவுல. அந்த ஓணம் பண்டிகை இன்னைக்கு உலக பிரசித்தி பெற்றது. அந்த மகாராஜா அவர்களுடைய ஆசீர்வாதத்தால இன்றைக்கு கேரள மக்கள் அனைவருக்கும் தேமுதிக சார்பாக ஓணம் தின நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல வஉசி என்று இருந்தாரே, ஞாபகம் இருக்கா? நம்ம நாட்டுக்காக சுதந்திரம் பெற்று தந்தவர், கப்பலோட்டிய தமிழர். அது மட்டும் இல்லை, வாழ்நாள்ல மிகப்பெரிய செல்வந்தராக பிறந்து வழக்கறிஞராக இருந்து நம் நாட்டின் சுதந்திரத்திற்காக செக்கிழுத்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட அந்த சுதந்திர போராட்ட தியாகி மாவீரருக்கு நமது கழகத்தின் சார்பாக வீர வணக்கங்களை நாம் வஉசி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் உண்மையிலேயே பெருமைப்படுகிறோம். அவரை வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம் என்று இந்த நேரத்தில் சொல்றேன். அதே மாதிரி அன்னை தெரசா அவர்களுடைய இன்னைக்கு நினைவு தினம். அவர்களுடைய அர்ப்பணிப்பு சாதாரணம் கிடையாது. எல்லா ஏழை குழந்தைகளையும் வறுமையில் வாடுபவர்களுக்கும் அவங்க ஒரு முன்னுதாரணமாக இருந்து ஹியூமானிட்டி.